பாயும். இல்லை அப்படின்னா பெருசாக கொடுத்தோம் அப்படின்னா மேடு பள்ளங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பள்ளத்தில் தேங்கியும் மேட்டில் வந்து பாயாமலும் ஒரு பக்கெட்டு பாஞ்சு ஒரு பக்கெட்டு பாயாமலும் இருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து சின்ன சின்னதாக ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உரம் போட்டோம். உரம் வந்து என்ன உரம் நாங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிஏபி உரம் தான் யூஸ் பண்ணோம். ரெண்டு ஏக்கருக்கு எந்த அளவில் உரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ரெண்டு மூட்டை தேவைப்பட்டுச்சு. ஒரு மூட்டையினோட விலை அப்படின்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி இரநூத்தம்பது, ரெண்டு மூட்டை அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு. அதாவது அந்த அடி உரம் அப்படிங்கிறத போட்டனால தான் எங்களுக்கு இந்தளவுக்கு விளைச்சல் இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆல்ரெடி வந்து நாங்கள் எருவு போட்டோம். மாட்டு சாணம் அந்த எருவை வந்து ஒரு நாலு வண்டி நாலு டிராக்டர் அளவுக்கு நாங்கள் போட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடி உரம் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த டிஏபி உரமும் நாங்கள் கலந்து போட்டோம். அதாவது பருப்பு விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த டிஏபி உரம் போட்டனால தான் கொஞ்சம் மகசூல் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ உரம் வந்து ஒவ்வொரு பாத்தியாக போட்டதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னா பருப்பு விதைக்கிறது. பருப்பு வந்து நல்லாவே